என்ன முட்டைலாம் விடுது? வெறா மீனா? நல்லா விட்டே இழுப்போம். வெறா மீனாக இருந்தாலும் இருக்கும் போல். மா, எனக்கு இந்த இடத்துல முட்டை விடுது, வெறா மீனாக இருந்தாலும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏ சொன்னல, வெறா மீன், வெறா மீனே. ஹாய் மக்களே, welcome to bait and wait channel. இதுக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு மீன் கடை ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ நியூ இயர் அதுமா. ஸோ அதுக்கு வந்து மீன் தேவைப்படுது. ஸோ நான் வாங்கி விற்றுட்ருக்கேன். பட் நம்ம பிடிச்சி ஃப்ரெஷ்ஷாக விற்றோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதால மீன் பிடிக்க வந்திருக்கோம். ஸோ ஏற்கனவே இந்த ஸ்பாட்டில் பயங்கரமாக மீன் அன்றைக்கி கிடச்சிது. அதேமாதிரி இன்றைக்கும் கிடைக்கும்ன்ற எதிர்பார்ப்பு வந்திருக்கோம். நம்ம எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகுதான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, போன டைம் தண்ணிக்குள்ளே இறங்கி பயங்கரமான ஒரு ரிஸ்க் ஆகி போச்சு. அதனால் நான் இறங்கலை. ஸோ அதனால் இங்கே போன வாட்டி வரும்போது இந்த வழியாக வந்தோம். ஸோ அதனால் போகும்போது இந்த வழியாக போயிடலாம். ஏன்னா இங்கே தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இங்கே ஏரியை கடக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இந்த இடம். ஓகே, இதுக்கு மேலே வலையாக தான் இருக்குது. வலையில் தான் நடந்தாகணும், வேறு வழி இல்லை. இது பயங்கரமான அட்வென்ச்சராக இருக்கும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு. ஏன்னா இந்த இடமே அப்படி தான் இருக்கும் போகும்போது. எங்கேயும் மீன்லாம் கிடைக்கும், பட் சின்ன சைஸாக கிடைக்கும். நமக்கு பெரிய சைஸ் வேணுன்றதால தான் நம்ம இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி உள்ளே போகிறோம். செம்மையாக இருக்குது. அனகொண்டா படத்தில் வர மாதிரி நம்ம பாட்டு போயிட்டே இருக்கலாம். இங்கே ஒலையாக இருக்குது. ஸோ இந்த பக்கம் கொஞ்சம் ஓரமாக போனால் கொஞ்சம் ஒலை கம்மியாக இருக்குது. ஸோ இங்கே போகலாம். சேரும் சகதி இல்லாமல் வாழ்க்கை இல்லை. பார்த்தீங்களா, சோளக்காடு, வயல்வெளி அழகாக இருக்குது. வில்லேஜ் லைஃப் பிடிக்குன்னா நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே கமெண்ட் லைக்லாம் போட்டு விட்ருங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தோட்டம் இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம், முள்ளுடா, சரியான முள்ளுடா சுவாமி. ஓ,
வேல்வெளி முள்ளு.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த தோட்டம் பார்த்தீங்களா? அந்த தோட்டத்துக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏரி. ஸோ அங்கே தான் பெரிய ஜிலேபிலாம் இருக்கும். சோளக்காடு, மீன் பிடிக்க போகிறோம் மக்களே. இதுக்கப்புறம் தண்ணி இருக்க ஆரம்பிச்சிடும். போய்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டருக்கு மேலே போயிருப்போம்னு நினைக்கிறேன்.
இதுக்கப்புறம் வந்து மொ முட்டியளவு தண்ணி வருது. ஸோ தண்ணி அதிகமாக ஆக ஆரம்பிக்கும். இடுப்பளவு தண்ணி கூட வர வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நார்மலாக தரையில் நடக்கிறதுக்கும் தண்ணியில் ரொம்ப நேரம் நடக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம நார்மல் தரையில் சீக்கிரமாக டிஸ்டன்ஸை கட கடப்போம். பட் இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஒவ்வொரு அடியுமே பார்த்து எடுத்து வைக்கணும். ப்ளஸ் வந்து நமக்கு கால் வந்து பேலன்ஸ் பத்தாது. ஸோ கேர்ஃபுல்லாக கேர்ஃபுல்லாக போகணும். மக்களே, அரை மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் இந்த வழி எப்படி இந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். இதுதான் அந்த இடம். இந்த இடத்துக்கு வரதான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி மீனும் தரமாக கிடச்சிதுன்னா வேறு லெவலில் இருக்கும். பார்க்கலாம் கிடைக்குதான்னு. ஓகே, மாவு நம்ம ஃபுட்டு மாவு கொஞ்சம் போட்டு விடுவோம். அப்போ தான் மீன் நல்லா கிடைக்கும். போடு, அவ்வளோ போட்டேன். சரி, ஓகே
வேற முள் எடுத்துட்டு வந்திருக்க.
மக்களே, இங்கே வந்து ஆழம் அதிகமாக வைக்கணும். ரொம்ப ஆழம் அதிகமான இடம். ஸோ வந்து நம்ம ஆழத்தை இன்க்ரீஸ் பண்ணலாம். நல்லா நிறையாவே ஆழம் வைக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா மீன் கிடைக்கும், பெரிய மீன். மக்களே, என்னோடய ராசியான தூண்டியில் ஸோ தருண் வந்து ராசியான தூண்டி ராட் அண்ட் ரீல் வந்து கேட்டான். சாரி, ராடு ராடு தூண்டி கேட்டான். அதனால் அவன்கிட்ட கொடுத்தாச்சு. அதில் தான் நல்லா இழுக்கலாம் பெரிய மீனை. இதுலேயும் இழுக்கலாம், பட் கொஞ்சம் உடையறதுக்கு சான்ஸ் இருக்குது பெரிய மீனாக இருந்தால்.
டஃப் கொடுத்து தான் முடியும்.
சூப்பர், போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு. இதுக்கப்புறம் பள்ளம். இதுக்கு வந்து இறங்காதீங்க. எடுத்தோடனே மீன், எடுத்தோடனே மீன். ஐயோ, சின்ன சைஸ் தான் மக்களே, பட் பரவாயில்ல மக்களே. போட்ட உடனே மீன் கிடைக்கிறதுலாம் வந்து ஒரு பெரிய விஷயம்.
ஆமா மக்களே,
முதல் மீன் சூப்பர். அதை எடு. ஒரு மீன் தான் ஒரு கால் கிலோவுக்கு மேலே இருக்கும் நினைக்கிறேன். அந்த மீனை பிடிச்சதுக்கே இந்த முள் இப்படி வளைஞ்சிருச்சு. சே, கொஞ்சம் ஷார்ப்பை செக் பண்ணனே தவிர ஸ்ட்ரென்த்து செக் பண்ணாமல் விட்டேன். அது நமக்கு பெரிய வேலை கொடுத்துருச்சு இப்போ. ஓகே, எனக்கு கொத்துது, இழுக்கிற மாதிரியும் தெரியுது. பெரிய சைஸாக சின்ன சைஸாக தெரில. இழுக்குது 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 இழுக்குது. சின்னது. அட பாவத்தை, அநியாயத்துக்கு சின்னது. இவ்வளோ சின்னது கிடைக்குன்னு எதிர்பார்க்கல. இதை நம்ம என்ன பண்ணுறோம், ரிலீஸ் பண்ணிடுறோம். இவ்வளோ சின்னது நமக்கு தேவையில்ல. போய் வாடா. கொத்து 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 கொத்துது. சை, சின்ன மீன். என்னடா ஒரு சின்ன மீனாக நடமாட்டமாக இருக்குது. எத்தனை வாட்டி சின்ன மீனாக பிடிச்சி பிடிச்சி விட்றது கீழே.
அதிலே போடு. ஏன்
எதில் மீன் கிடைக்கும்? இதில் தான் கிடைக்குது. சின்ன மீன். ஏய் கொத்துது பாடுறா, கையில் எடுத்து வைடா. நல்லா உள்ள. அப்பா அப்பா மூஞ்சில் வந்து அடிக்கிறா. ஒன்றை பார்த்துட்டு இதை விட்டுருப்பேன் நேரம். இழுத்துட்டு மேலே வந்துருச்சு. அப்பா மூஞ்சி பூரா தண்ணி அடிச்சிச்சுடா. சின்ன சின்னதாக மாட்டுதுவா, சின்னதாவது மாட்டுதே. இழு இழு இழு. மாட்டிச்சு மாட்டிச்சு. ஓகே அப்பா, ஒரு பெரிய பெரிய மீன் கிடைக்கலான்னு ஒரு சின்ன மீனாவது கிடைச்சிச்சே. ஆ இருக்குது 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 இருக்குது. எங்கே காணும்? இருக்கு. உள்ளே போவோம். இழு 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 ஒன்று இழு, வேகமாக இழு. ஆ சின்ன மீன் மேலே வந்துட்டு போகுது தெரில. வந்துருச்சு விழுந்து.
ஏய் சட்டி
என்னடா தூண்டி அங்கே தூண்டியே இழுத்துட்டே போகுது பெரிய மீன். அவ்வளோ ஃபோர்ஸாக இழுத்துட்டு போகுது தூண்டி அவ்வளோ தூரம்.
நான் பார்க்கல.
ஏன்டா நீ வேற தொடு. அப்பா என்னடா இது எல்லாம் பெருசாக இருக்கும், சின்ன சின்ன இதுக்கு தான் இவ்வளோ செய்யணுன்ற மாதிரி தான் இருக்குது.
போடுப்பா.
சரி விடு, ஒன்றாவது விடு. ஏதோ உன்னை காப்பாற்றி விட்டேன் நான்.
ஆ
உனக்கு இல்லைட்டா அவரு.
லைட்டா.
அவ்வளவு தான் அவ்வளவு தான். போ போ போ, அவ்வளவு தான் அவ்வளவு தான். ஆனால் சின்னது தான். ஈக்கிறதுக்கு ஈரு ஈரு ஈரு. அப்பா கொஞ்சம் தரமான சைஸ். தரமான சைஸ்னால கொஞ்சம் சின்ன சைஸ்லேயே கொஞ்சம் தரமான சைஸ். என்ன முட்டைலாம் விடுது வெறா மீனா? நல்லா விட்டே இழுப்போம். வெறா மீனாக இருந்தாலும் இருக்கும் போல். மா எனக்கு இந்த இடத்துல முட்டை விடுது, வெறா மீனாக இருந்தாலும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏ சொன்னல வெறா மீன் வெறா மீனே வெறா மீன் பிடிச்சிட்டேன். எப்பா இல்லை நல்லா கொத்திக்கிச்சு. அப்பா ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த மாதிரி முட்டை விட்டது தூண்டியில் வெறா மீன் பிடிச்சிருக்கேன் மக்களே.
செம செம தூண்டில் வேற மீன் பிடிச்சிட்டேன். நல்லா விட்டு இரு. நான் இதை இதை விட்டதால தான் கரெக்டாக எச்சில் இருக்கடா. இன்னும் கொஞ்சம் தான் பிச்சுக்கும்.
சொல்லு.
ஆ இரு இரு. ஏய் ஜிலேபி சூப்பர்.
உனக்கு வேற சொல்லு.
ஏதோ ஒன்று கிடைச்சா சரிதான்.
நீ சொல்லு. காமெடி தான் சொல்லு.
எடுத்துக்காட்டு. ஓகே ஓகே, எடுத்து வந்து போடு.
தூக்கி போகிற பிடிக்கிறியா?
ஆஹா, இதே ஒரு வாட்டம் இல்லாமல் நான் மாட்டிருக்கேன்.
நீ எனக்குன்னு யாராச்சும் வருவானுங்க.
என்னடா பண்றியா? வாடா.
வழிக்குதுல.
ஐயோ ஐயோ,
இது யாருல வெட்டினா?
எத்தனை டைம்டா விழுவ? போயிட்டே இருக்கு. மாட்டிக்கிச்சு. செப்பா, இன்னைக்கெல்லாம் சின்ன சைஸ். மா மா இன்னைக்கெல்லாம் சின்ன சைஸு. எல்லாம் பெருசு எங்கே போச்சுன்னே தெரில. ஒன்லி சின்ன சைஸ் மட்டும் தான் கிடைக்குது. மக்களே, நம்ம எதிர்பார்த்தது எல்லாமே நடக்காது. ஸோ இந்த நியூ இயருக்கு நம்ம மீன் பிடிக்காமலாம் போகல, பிடிச்சிருக்கோம். பட் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு மீன் கிடைக்கவும் இல்லை, அண்ட் பெருசாக மாட்டவும் இல்லை. எவ்வளோ கிடச்சிது நீங்களே பாருங்கள். ஒரு ஒரு கிலோ கிடச்சிருக்கு. அதில் ஒரு மீன் வந்து பார்த்திங்கன்னா வெறா மீன் கிடச்சிருக்கு. தூண்டில் வெறா மீன் பிடிச்சது ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய் மக்களே.